ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது. நம்ம ஆசைப்பட்டது எதிர்பார்க்காத நேரத்தில் ஏதாவது நடக்கும். அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும். பிரியதர்ஷினி, வயசு முப்பத்தஞ்சு, கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டில் மேனேஜராக வேலை பார்க்குறோம். பிரியதர்ஷினிக்கு எப்பவும் தான் அழகுங்கிறது ஒரு கர்வம். அதை வெளிப்படையாகவும் காட்டவும் செய்வாள். அந்த அழகுக்கான திம் திமிரும் அதிகம். அதே சூப்பர் மார்க்கெட்டில் லோட்மேனாக வேலை பார்க்குறவன் தான் கல்யாண். மட்டும் பார்க்க வாட்ட சட்டமாக வச்சுருப்போம். டெய்லியும் ஜிம்முக்கு போய் உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுருக்கோம். ஒரு நாள் அவன் வேலை செஞ்சிட்ருக்கும்போது உடம்புல நல்லா வேர்த்ததுனால அதை துடைக்கிறதுக்காக பனியனை கட்டி துடைச்சிட்டு இருந்தான். பனியன்னா டிஷர்ட், சூப்பர் மார்க்கெட்டோட யூனிஃபார்ம். அதை கட்டிட்டு கொண்டு வச்சுட்டு இருந்தான். அதை எதார்த்த யதார்த்தமாக பார்த்த பிரியதர்ஷினி வச்ச கண்ணு பார்க்காம பார்த்துட்டு இருந்தான். அன்னிலேருந்து கல்யாண் மேலே பிரியதர்ஷினி ஒரு கண்ணு, அவனோட உடம்பு மேலே. அவளை உடம்பெல்லாம் கட்ஸாக வச்சுருந்தான். அதுக்கான நேரம் கிடைக்குமா பார்த்துட்டு இருந்த பிரியதர்ஷினிக்கு அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சது. குடோனில் ஸ்டாக் செக் பண்ணணும்னு சொல்லி பிரியதர்ஷினி கல்யாணம் மட்டும் தனியாக கூப்பிட்டு போனோம். போயிட்டு ஸ்டாக் செக் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவரோட பார்வை அவனோட உடம்புல பட்டு நின்றுது. பிரியதர்ஷினியும் தன்னுடைய அங்கங்களை அவனுக்கு தெரிகிற மாதிரியே பார்த்து பார்த்துக்கிட்டான். அவளுக்கும் இங்கே கொடுத்த யூனிஃபார்ம் தான். எல்லாருக்கும் மேலே கோட் உண்டு. இவளும் சுற்றி பார்க்க போகும்போது கோட்டு போடணும். ஆனால் குடோனுங்கிறனால கோட்டு போடாமல் சேலையை நல்லா தொப்புள் தெரிகிற மாதிரி நல்லா கீழே இறக்கி கட்டி தன்னோட முன்னழகு தெரிகிற மாதிரி அவனுக்கு காமிச்சிருந்தான். கல்யாண் கொஞ்சம் கூட செல்லாமல் அவன் மேலே இஷ்டம் இல்லாமல் அவ சொல் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தான். பிரியதர்ஷினிக்கு இருக்க இருக்க ஆசை அதிகமாச்சு தவிர குறையவே இல்லை. இன்னைக்கு எப்படியாவது அவனை நம்ம கைக்கு கொண்டு வந்துடணும்னு அவள் எழுதிட்டு இருந்த நோட்டை பக்கமாக வச்சுட்டு அவங்ககிட்ட நெருங்கி கேட்டா, ஏண்டா என்னை பார்த்தா ஏந்திரிக்காத நூறு ஏந்திரிக்கும், உனக்கு எதுவுமே தோணலையா அப்படின்னு அவனை பார்த்து கேட்டா. அவனும் பிரியதர்ஷினியை பார்த்து, ஆசை யாருக்கு தான் இருக்காது, ஆசை இருக்குது, நானாக நெருங்கி வந்தானா அது தப்பாயிடும், அதே நீங்களாக வந்தீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால தான் நான் எதுவும் கண்டுக்காம இருந்தேன், எனக்கும் உங்கள் மேலே ஆசைன்னா ஆசை, கொல்ல ஆசை அப்படின்னதும் அவ்வளோதான். பிரியதர்ஷினி அவனை இறுக்கமாக கட்டி பிடிச்சி உதட்டோட உதறிச்சு நல்லா உரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அவனும் விடாமல் உரிய ஆரம்பிக்கும் போதே அவனுடைய கை அவளோட இடுப்பில் நல்லா பதம் பார்த்தது. ஒரு கை இடுப்பு பிசையவும் இன்னொரு கை பின்னருக பிசையவும் சரியாக இருந்தது. ஒரு இருபது நிமிஷம் நல்லா அவங்களோட வேலையை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கே கேமரா இல்லாத இடமா ஒதுங்கி ரெண்டு பேரும் பிறந்த மணியையும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட ஆசையை அவங்க இன்னொருத்தவங்க மேலே காமிச்சு அவங்களோட ஏக்கங்களை தீர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி குடோன் பக்கமாக ஒதுங்கி செய்ய ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் பிரியதர்ஷினி தன்னோட வீட்டுக்கே கல்யாணம் வர சொன்னான். அவள் ஹஸ்பண்டும் பசங்களும் ஊருக்கு போயிருந்ததுனால இவனும் அப்பப்போ அவள் வீட்டு பக்கம் போய் ரெண்டு பேருக்கும் தேவையானதை நல்லா செஞ்சு அவங்களுக்குள்ள ஆசையை தீர்த்துக்கிட்டாங்க. Okay friends, thank you.